Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ரணிலின் திடீர் முடிவால் குழப்பத்தில் அமைச்சர்கள். தமிழ் அரசியல்வாதி ஒருவரின் மோசமான செயல் பௌத்த தேரரால் அம்பலமான தகவல். கொழும்பில் மாணவர்களுக்கிடையில் மோதல், காதலால் ஏற்பட்ட விபரீதம். நாடாளுமன்றம் இன்று கலைக்கப்படுமா? அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பு. நோயாளியை அழைத்து வந்தவர்களை தாக்கிய வைத்திய ஊழியர்கள். மக்களே அவதானம், வெப்பநிலை குறித்து விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. அமைச்சர் மனுச வெளியிட்டுள்ள மகிழ்ச்சியான தகவல். பாசிக்குடா கடலில் குளிக்க சென்ற நபர் மாயம். கிளிநொச்சி மக்களுக்கு தேசிய நீர்வளங்கள் வடிகாலமைப்பு சபை விடுத்துள்ள அறிவித்தல். தொடர்பான விரிவான செய்திகள். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தான் போட்டியிட உள்ளதாகவும், எனினும் ஜூன் மாத இறுதியில் இறுதி தீர்மானத்தை அறிவிப்பதாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்சவுடனான விசேட சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஆனால் இதற்கு முன்னதாக முடிவை மே மாத நடுப்பகுதியில் தெரிவிக்க ஜனாதிபதி திட்டமிடப்பட்ட போதிலும் அதனை பிற்போட உள்ளார் என தெரிய வந்துள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் பசில் ராஜபக்சவுக்கும் இடையில் கடந்த செவ்வாய்க்கிழமை மாலை விசேட சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. அந்த சந்திப்பின் பின்னர் பிரதமர் தலைமையிலான அரசாங்கத்தின் சிரேஷ்ட அமைச்சர்களின் சந்திப்பும் ஜனாதிபதி மற்றும் பசில் ராஜபக்சவுடன் இடம்பெற்றது. ஜனாதிபதி வேட்புமனு தொடர்பில் ரணில் விக்ரமசிங்கவின் தீர்மானம் அறிவிக்கப்பட்ட பின்னர் அறிவிக்கப்படும் என இந்த கூட்டங்களில் தெரிவிக்கப்பட்டது. இங்கு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட உள்ளதாக ஜனாதிபதி அறிவித்துள்ளார். பிரதமர் தினேஷ் குணவர்தன, பிரசன்ன ரணதுங்க, மஹிந்த அமரவீர, நிமல் ஸ்ரீபால, ஹரின் பெர்னாண்டோ, காஞ்சன விஜயசேகர, அனுர யாப்பா உள்ளிட்ட சிரேஷ்ட அமைச்சர்கள் குழு ரணில் பசில் சந்திப்பின் பின்னர் நடைபெற்ற இரண்டாவது சந்திப்பில் தலைவர்கள் இருவரையும் சந்தித்துள்ளது. மத்திய மாகாணத்தில் எதிர்க்கட்சியை சேர்ந்த தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் 2 கோடி ரூபாவிற்கு மேல் பெறுமதியான மதுபான அனுமதி பத்திரங்கள் இரண்டை பெற்றுக்கொண்டு அவற்றை விற்பனை செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த மதுபான அனுமதி பத்திரங்கள் திகட பகுதியைச் சேர்ந்த 2 வர்த்தகர்களுக்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளது. ஆளும் கட்சியில் இணைந்து கொள்வதாக உறுதிமொழி வழங்கி இந்த தமிழ் அரசியல்வாதி 2 மதுபான அனுமதி பத்திரங்களை பெற்றுக் கொண்டுள்ளார்.
தகவல்கள் வெளியானதை தொடர்ந்து திகன பிரதேச பௌத்த விகாரையொன்றின் மாநாயக்க தேரர் குறித்த வர்த்தகர்களை அழைத்து இது குறித்து வினவியுள்ளார். இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினரே மதுபான விற்பனை அனுமதி பத்திரங்களை தமக்கு விற்பனை செய்ததாக தெரிவித்துள்ளனர். இந்த விடயம் தொடர்பில் குறித்த பௌத்த பிக்கு எதிர்க்கட்சி தலைவருக்கு அறிவித்துள்ளார். தேர்தலில் எதிர்க்கட்சியின் ஆதரவினை பெற்றுக்கொள்ள 200 மதுபான அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டதாக அண்மையில் தகவல்கள் வெளியாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த விடயம் தொடர்பில் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச உள்ளிட்ட சிலர் நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பியிருந்தனர். இவ்வாறு வழங்கப்பட்ட மதுபான விற்பனை அனுமதி பத்திரங்கள் தமது ஆட்சியின் போது ரத்து செய்யப்படும் என எதிர்க்கட்சி தலைவர் குறிப்பிட்டிருந்தார். காதல் உறவின் அடிப்படையில் தாக்குதலுக்குள்ளான இரு இளைஞர்களும் யுவதியொருவரும் காயமடைந்து கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். முல்லேரியா போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். அத்துடன் சந்தேக நபர்கள் 15 பேர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். முல்லேரிய பிரதேசத்தில் உள்ள பாடசாலை ஒன்றில் 9ஆம் தரத்தில் கல்வி கற்கும் மாணவி ஒருவருடன் 10ஆம் தரத்தில் கல்வி கற்கும் மாணவன் ஒருவர் சில காலமாக காதல் உறவை வளர்த்துக் கொள்ள முயற்சித்து வந்த நிலையில் அதனை மாணவி நிராகரித்துள்ளார். இது குறித்து மாணவன் தொடர்ந்து வற்புறுத்தியதை அடுத்து மாணவி தனது மூத்த சகோதரரிடம் தெரிவித்துள்ளார். அண்மையில் பாடசாலையில் இடம்பெற்ற விளையாட்டு நிகழ்வில் குறித்த மாணவின் சகோதரனும் கலந்து கொண்டிருந்த நிலையில் குறித்த மாணவனை சந்தித்து சகோதரியை தொந்தரவு செய்ய வேண்டாம் என அறிவுறுத்தியுள்ளார். மாணவர் தொலைபேசியில் அழைப்பு விடுத்து அவரது நண்பர்கள் குழுவை அந்த இடத்திற்கு வரவழைத்துள்ளார். மாணவின் சகோதரர்கள் இருவரையும் சகோதரர் ஒருவரின் மனைவியையும் தாக்கியதாக போலீசார் தெரிவித்தனர். அவர்கள் தாக்கப்பட்ட விதம் கையடக்க தொலைபேசிகள் மற்றும் சிசிடிவி கேமராக்களில் பதிவாகியுள்ளது. தாக்குதலில் காயமடைந்த இரு சகோதரர்களும் பெண்ணும் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட ஒருவரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் போலீசார் தெரிவித்தனர். முல்லேரியா போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதுடன் தாக்குதல் தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் 15 பேரை கைது செய்துள்ளனர். நேற்று நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட அவர்கள் இன்று வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். நாடாளுமன்றம் கலைக்கப்படவுள்ளதாக அரசியல் வட்டாரங்களில் பெரும் பரபரப்பு ஒன்று பரவியுள்ளது. பொதுஜன பெரமுன ஸ்தாபகர் பசில் ராஜபக்ச அண்மையில் இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜா உடன் திடீர் சந்திப்பொன்றை நடத்தியிருந்தார். அதன் பின்னணியில் நாடாளுமன்ற கலைப்பு தொடர்பான விவகாரம் இருக்கக்கூடும் என்றும் இன்று பெரும்பாலும் நாடாளுமன்றம் கலைக்கப்படலாம் என்றும் சமூக வலைதளங்களில் மட்டுமன்றி அரசியல் வட்டாரங்களிலும் பெரும் பரபரப்பு தோற்றியுள்ளது. எனினும் அரசாங்கத்தின் உயர்மட்ட தகவல்களின் பிரகாரம் தற்போதைக்கு நாடாளுமன்றத்தை கலைக்கும் உத்தேசம் இல்லை என்றும் அமைச்சரவையில் சிறியதொரு மாற்றம் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் மட்டும் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கண்டி மெனிக்கிண்ண வைத்தியசாலையின் ஊழியர்கள் மேற்கொண்ட தாக்குதல் காரணமாக நோயாளி ஒருவரை அழைத்து வந்த 6 பொதுமக்கள் காயமடைந்துள்ளனர். ஞாயிறு முன்னிரவில் திடீர் நோய்வாய்ப்பட்ட திகடை பிரதேச இளைஞர் ஒருவரை அவரது உறவினர்கள் மெனிக்கிண்ண மருத்துவமனைக்கு அழைத்து வந்துள்ளனர். நோயாளியை வைத்தியசாலையில் அனுமதிப்பதில் தாமதம் ஏற்பட்ட நிலையில் நோயாளிகளின் உறவினர்கள் மற்றும் மருத்துவமனை ஊழியர்களுக்கிடையில் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. குடிபோதையில் இருந்த வைத்தியசாலை ஊழியர்கள் மேற்கொண்ட கடும் தாக்குதல் காரணமாக நோயாளியை அழைத்து வந்த பொதுமக்கள் 6 பேர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்கள் தற்போது கண்டி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குடிபோதையில் இருந்த நிலையில் அவரும் வைத்தியசாலை ஊழியர்களுடன் இணைந்து கதிரை போன்ற கடினமான பொருட்களால் மூர்க்கத்தனமாக தம்மை தாக்கியதாக காயமடைந்த பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் அங்கு வந்த போலீஸ் உத்தியோகத்தர்கள் இரு தரப்பையும் சமாதானப்படுத்தி காயமடைந்தவர்களை கண்டி வைத்தியசாலைக்கு எடுத்து செல்ல உதவியுள்ளனர். சம்பவத்தின் போது நோயாளியை அழைத்து வந்த பொதுமக்களின் வாகனங்கள் சிலவும் அடித்து நொறுக்கப்பட்டுள்ளது. இரு தரப்பையும் விசாரணைக்குட்படுத்தி வாக்குமூலங்களை பதிவு செய்ய போலீசார் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர். இன்றைய வானிலை அறிக்கை தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இதற்கமைய நாடளாவிய ரீதியில் பல பகுதிகளில் இன்று வெப்பநிலை அவதானம் செலுத்த வேண்டிய மட்டத்திற்கு அதிகரிக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. வடக்கு, வடமத்திய, சப்ரகமுவ, கிழக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களில் மனித உடலால் உணரப்படும் அளவிற்கு வெப்பம் அதிகரிக்கக்கூடும். இதேவேளை மொனராகலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் சில இடங்களில் மனித உடலால் உணரப்படும் அளவிற்கு வெப்பம் அதிகரிக்கக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. போதியளவு நீர் அருந்துதல், முடிந்தவரை நிழலான இடங்களில் ஓய்வெடுத்தல், வெட்டவெளியில் நடமாடுவதை கட்டுப்படுத்துதல் போன்ற சுகாதார ஆலோசனைகளை பின்பற்றுமாறு மக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நாட்டில் உழைக்கும் ஒவ்வொருவருக்கும் ஓய்வூதியம் அல்லது ஊழியர் சேமலாப நிதி, ஊழியர் நம்பிக்கை நிதி என்பன கிடைக்கும் வகையில் நடவடிக்கை எடுக்கப்படும் என தொழிலாளர் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுச நாணயக்கார தெரிவித்துள்ளார். இதற்கான பிரேரணை அடுத்த வாரம் அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதையடுத்தே தொழிலாளி என்ற பெயர் நீக்கப்பட்டு கௌரவமான வேலைக்கான உரிமையை பெற்றுக் கொடுக்கும் இதன் போது அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகமான ஸ்ரீகொத்தாவில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். எதிர்வரும் மே மாதத்தின் பின்னர் ஐக்கிய மக்கள் சக்தியின் உள்ளூர் மற்றும் தேசிய தலைவர்கள் உட்பட பலர் ஐக்கிய தேசிய கட்சியில் இணையவுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். பாசிக்குடா கடலில் குளிக்கச் சென்ற நபர் ஒருவர் மாயமாகியுள்ள நிலையில் அவரை தேடும் பணிகள் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டுள்ளன. மட்டக்களப்பு கல்குடா அருகே பாசிக்குடா கடலில் நேற்று மாலை இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது.
மட்டக்களப்பு நகரைச் சேர்ந்த குழு ஒன்று பாசிக்குடா கடலில் குளித்துக் கொண்டிருந்த போதே அவர்களில் ஒருவர் காணாமல் போயுள்ளனர். கல்குடா போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதுடன் காணாமல் போனவரை தேடும் பணிகளை பிரதேசவாசிகள் உள்ளிட்டோர் தீவிரமாக முன்னெடுத்துள்ளனர். கிளிநொச்சி வாழ் பொதுமக்கள் நீரை சிக்கனமாக பயன்படுத்துமாறு தேசிய நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு சபை கேட்டுக் கொண்டுள்ளது. தற்போது நிலவி வரும் அதிக வெப்பமான நிலைமை காரணமாக பொதுமக்களின் நீர் பயன்பாடு வழமைக்கு மாறாக அதிகரித்து காணப்படுகிறது. இதன் காரணமாக நாளாந்தம் அதிக நீரை சுத்திகரித்து வழங்க வேண்டிய நிலைமை தேசிய நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு சபைக்கு ஏற்பட்டுள்ளது. மக்களின் நீர் பாவனை தினமும் அதிகரித்து செல்கிறது. அவ்வாறு அதிகரித்து செல்லும் அளவுக்கு ஏற்ப சுத்திகரிக்கப்பட்ட நீரை வழங்குவதில் நெருக்கடி நிலைமை ஏற்பட்டுள்ளது. கிளிநொச்சி நீர் சுத்திகரிப்பு நிலையத்தின் சுத்திகரிப்பு கொள்ளளவை விட அதிக நீர் பாவனையும் தேவையும் மக்களிடம் ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக தினமும் தேவையான அளவு நீரை பொதுமக்களுக்கு வழங்குவதில் நெருக்கடி நிலை ஏற்பட்டுள்ளதாக தேசிய நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு சபை தெரிவித்துள்ளது. எனவே பொதுமக்களின் நிலைமையினை கருத்தில் கொண்டு நீரை சிக்கனமாக பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். இந்நிலைமை தொடர்ந்தும் நீடிக்குமாயின் வரும் நாட்களில் நீர் விநியோக நடவடிக்கைகள் சுழற்சி முறையில் வழங்கும் நிலைமை ஏற்படும் என வடிகால் அமைப்பு சபையினர் தெரிவித்துள்ளனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.